Top News.
நான் ஜெயலலிதாவின் மகன், சொத்துக்களை மீட்டுத் தாருங்கள்! ஐகோர்ட்டில் ஈரோடு வாலிபர் தொடர்ந்த வழக்கால் பரபரப்பு. ஈரோடு மாவட்டம் காஞ்சிக்கோவில் கிராமத்தை சேர்ந்த கிருஷ்ணமூர்த்தி சென்னை ஐகோர்ட்டில் தாக்கல் செய்த மனுவில் கூறியிருப்பதாவது: தத்தெடுக்கப்பட்ட ஆவணங்களின் அடிப்படையில் நான் மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதாவின் மகனாவேன். நான் 1985ஆம் ஆண்டு பிப்ரவரி 15ஆம் தேதி பிறந்தேன். நான் குழந்தையாக இருந்த போது என் தாய் தந்தைக்கு இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டதால் 1986ஆம் ஆண்டு காஞ்சிக்கோவில் கிராமத்தைச் சேர்ந்த வசந்தாமணி என்பவருக்கு மறைந்த முதலமைச்சர் எம். ஜி. ஆர். முன்னிலையில் என்னை தத்து கொடுத்து விட்டனர். இதற்கான ஒப்பந்தத்தில் ஜெயலலிதா மற்றும் எம். ஜி. ஆர். கையெழுத்திட்டுள்ளனர். ஈரோட்டில் தத்து எடுத்த பெற்றோருடன் வசித்தாலும் அடிக்கடி சென்னை வந்து என் தாயார் ஜெயலலிதாவை சந்திப்பேன். கடந்த மார்ச் மாதம் அவரை சந்தித்த போது என்னை தன் மகன் என்று செப்டம்பர் மாதம் அறிவிக்கப் போவதாக ஜெயலலிதா கூறினார். இதற்கான நடவடிக்கைகளை அவர் எடுத்து வந்தார். இவையெல்லாம் தற்போது கர்நாடகா மாநில சிறையில் இருக்கும் சசிகலாவுக்கு நன்றாக தெரியும். இதனால் ஜெயலலிதாவுடன் அவர் தகராறு செய்தார். இந்த நிலையில் என் தாயார் அப்போலோ ஆஸ்பத்திரியில் கடந்த ஆண்டு செப்டம்பர் 22ஆம் தேதி அனுமதிக்கப்பட்டார். பின்னர் டிசம்பர் 5ஆம் தேதி அவர் மரணமடைந்தார். என் தாயாருக்கு இறுதிச் சடங்கு செய்வதற்கு சசிகலாவும் அவரது உறவினர்களும் என்னை அனுமதிக்கவில்லை. டிடிவி தினகரனின் தூண்டுதலின் பேரில் அடையாளம் தெரியாத சிலர் என்னை கடத்திச் சென்று சிறுதாவூர் பங்களாவில் அடைத்து வைத்து கொடுமை செய்தனர். அந்த பங்களாவில் வேலை செய்யும் காவலாளியின் உதவியுடன் அங்கிருந்து தப்பி வந்தேன். அதன் பின்னர் என்னுடைய நலம் விரும்பிகள் கொடுத்த யோசனையின் அடிப்படையில் டிராபிக் ராமசாமியை கடந்த மாதம் இறுதியில் சந்திக்கச் சென்றேன். இதை தெரிந்து கொண்ட சசிகலாவின் ஆட்கள் என்னை தாக்கினார்கள். இதில் நான் படுகாயமடைந்தேன். இதன் பின்னர் கடந்த 11ஆம் தேதி டிராபிக் ராமசாமியை சந்தித்தேன். அவர் கொடுத்த அறிவுரையின்படி தமிழக தலைமைச் செயலாளர், உள்துறை செயலாளர், தமிழக டிஜிபி உள்ளிட்டோருக்கு கடந்த 12ஆம் தேதி புகார் மனுவை அனுப்பினேன். எனக்கும் என்னை தத்து எடுத்துள்ள பெற்றோருக்கும் போலீஸ் பாதுகாப்பும் வழங்கப்படவில்லை. தற்போது சசிகலாவின் ஆட்களால் என் உயிருக்கு ஆபத்து உள்ளது. அவர்கள் தற்போதைய முதலமைச்சரிடம் செல்வாக்கு உள்ளவர்கள். எனவே எனக்கு தகுந்த போலீஸ் பாதுகாப்பை வழங்கும்படி தமிழக அரசுக்கு உத்தரவிட வேண்டும். இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது. இந்த மனு நீதிபதி மகாதேவன் முன்பு இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது மனுதாரர் கிருஷ்ணமூர்த்தி டிராபிக் ராமசாமியுடன் கோர்ட்டில் ஆஜரானார். மனுவை விசாரித்து பார்த்த நீதிபதி, இந்த மனுவை பார்த்தாலே பொய் வழக்கு என்று தெளிவாக தெரிகிறது. தத்து கொடுக்கும் பத்திரத்தில் எம். ஜி. ஆர். ஜெயலலிதா கையெழுத்திட்டார்களா என்று நீதிபதி கேள்வி எழுப்பினார். அதற்கு கிருஷ்ணமூர்த்தி, ஆமாம், அவர்கள் போட்ட கையெழுத்துதான் இது என்றார்.
இது தத்து கொடுத்த பத்திரம் என்று தாக்கல் செய்துள்ளீர்களே, இதை ஒரு LKG மாணவனிடம் கொடுத்தால் கூட அவன் இது பொய்யான பத்திரம் என்று தெளிவாக கூறிவிடுவான். இந்த ஐகோர்ட்டை உங்களது தனிப்பட்ட விளையாட்டுக்கு பயன்படுத்துகிறீர்களா என்று நீதிபதி கேள்வி எழுப்பினார். பின்னர் இந்த ஐகோர்ட்டிலிருந்து நேராக உன்னை ஜெயிலுக்கு அனுப்பிவிடுவேன். 1986ஆம் ஆண்டு எம்ஜிஆர் உடல் நலம் பாதிக்கப்பட்டு கையை கூட அசைக்க முடியாத நிலையில் இருந்தார். இது தெரியுமா? அவர் வந்து கையெழுத்து போட்டாரா என்று நீதிபதி கேள்வி எழுப்பினார். இதையடுத்து ஜெயலலிதா உள்ளிட்டோர் கையெழுத்திட்ட ஒரிஜினல் தத்து பத்திரம் எங்கே என்று நீதிபதி கேட்டார். அதற்கு கிருஷ்ணமூர்த்தி தற்போது அதை எடுத்து வரவில்லை என்றார். ரோட்டில் கிடைத்த ஜெயலலிதாவின் புகைப்படத்தை எடுத்து அதில் உன் புகைப்படத்தை ஒட்டி போலி ஆவணங்களை தயாரித்துள்ளது நன்கு தெரிகிறது. உன்னிடம் உள்ள ஒரிஜினல் ஆவணங்கள், புகைப்படம், தத்து பத்திரம் என்று அனைத்தையும் எடுத்துக்கொண்டு போலீஸ் கமிஷனர் ஜார்ஜ் முன்பு நாளை காலையில் ஆஜராக வேண்டும். இவரது ஆவணங்களையும் இவரை விசாரித்து வருகிற திங்கட்கிழமை போலீஸ் கமிஷனர் அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும். இந்த வழக்கை வருகிற 20ஆம் தேதிக்கு தள்ளி வைக்கிறேன். இவ்வாறு நீதிபதி உத்தரவிட்டார். இந்த வழக்கில் டிராபிக் ராமசாமிக்கு என்ன தொடர்பு? பொதுநல வழக்குகளை தொடர்ந்து தமிழகத்துக்கு பல அற்புதமான பணிகளை செய்துள்ளீர்கள். இது போன்ற வழக்குகளை எல்லாம் போட்டு ஹைகோர்ட்டுடன் விளையாடாதீர்கள். அப்படி செய்தால் கடுமையான பின்விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்று நீதிபதி எச்சரிக்கை செய்தார். அதற்கு traffic ramasamy, இவர் ஜெயலலிதாவின் மகன் என்று சொல்கிறார். அதனால் உதவி செய்தேன். இதை ஹைகோர்ட்டின் முடிவுக்கு விட்டு விடுகிறேன். உண்மை எது என்று இந்த ஹைகோர்ட் விசாரித்து முடிவு செய்யட்டும் என்று கூறினார்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.